கிஷ்கிந்தாவின் பழங்கால காடுகளில் தவழும் கொடியைப் போல் இருள் பரவியது. மக்களின் பலத்தை திருடிய ஒரு வான் நிழல் அரக்கனை பற்றி கிராமவாசிகள் கிசுகிசுத்தனர். அவர்களை பலவீனமாகவும் உயிரற்றவர்களாகவும் விட்டுச் சென்றனர். வலிமை மிக்க வானரர்கள் கூட இரவில் வெளியே செல்ல பயந்தனர். எப்போதும் பாதுகாவலரான அனுமன் அவர்களின் வேண்டுகோளை கேட்டார். கையில் கதை மற்றும் உதடுகளில் ராமரின் நாமத்துடன் அவர் கண்ணுக்கு தெரியாத எதிரியை எதிர்கொள்ள புறப்பட்டார். சந்திப்பு காட்டின் ஆழத்தில் காற்று குளிர்ந்தது. ஒரு சுழலும் நிழல் கூட்டம் அனுமனை நோக்கி திரும்பி அவரது சக்தியை குறைக்க முயன்றது. ஆனால் Hanuman சிரித்தார். அவரது தெய்வீக சக்தி அவரை பாதுகாத்தது. பக்தியிலிருந்து வலிமையை பெறுபவரை நீங்கள் பலவீனப்படுத்த முடியாது என்று அவர் அறிவித்தார். அரக்கன் எந்த மனிதனும் என்னை வெல்ல முடியாது என்று சீறினான். புத்தி மற்றும் வலிமையின் போர். அனுமன் மலை அளவுக்கு வளர்ந்தான். ஆனால் நிழல் வெறுமனே விரிவடைந்து அவரை கேலி செய்தது. பின்னர் தனது ஞானத்தை நினைவு கூர்ந்த அவர் ஒரு எலியின் அளவுக்கு சுருங்கி அரக்கனை குழப்பினார். ஒரு நொடியில் Hanuman உயரமாக தாவி நிழலுக்கும் உதயமாகும் சூரியனுக்கும் இடையில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். விடியற்காலையில் அவரது உடல் ராமரின் வில்லின் வடிவத்தில் ஒரு வெற்று புனிதமான நிழற்படத்தை உருவாக்கியது. ராமரின் பேரின் சக்தியால் போய்விடு. சூரிய ஒளி நிழலை துளைத்து அதை ஒன்றுமில்லாமல் கரைத்தது. அரவணைப்பும் வாழ்க்கையும் திரும்பிய போது காடு மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்தது. பாடம் கிராமவாசிகள் நன்றியுடன் வணங்கினர். ஆனால் Hanuman பணிவுடன் கூறினார், உண்மையான வலிமை அளவு அல்லது சக்தியில் இல்லை, ஆனால் நம்பிக்கை மற்றும் ஞானத்தில் உள்ளது. எனவே நிழல் அரக்கனை எதிர்த்து Hanuman பெற்ற வெற்றியின் புராண கதை தலைமுறைகளாக சொல்லப்பட்டது. இது தைரியம், பக்தி மற்றும் இருளை கடக்கும் தெய்வீக ஒளியின் கதை. முடிவு.